எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு உபயோகரமான வகையில் இருந்திருக்கு அப்படின்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் உங்களுக்கு பயனினை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த ஆன்மீக தகவலோடு தான் நான் சந்திக்க வந்திருக்கேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2024 நல்ல முறையில் கம்ப்ளீட் ஆக போகுது, 2025 நன்முறையில் பிறக்க போகுது. இந்த 2025வது ஆண்டிலே உங்களுடைய வாழ்க்கை மாற வேண்டும் என நினைத்தால், உங்களுடைய விதி மாற வேண்டும் என நினைத்தால், இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்கள் போதும், உங்களுடைய விதி மாறும். அது என்னங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக பார்ப்போம். ஆக்சுவலாக நவ கிரகங்களினுடைய அருளாசி தேவைங்க. ஒவ்வொரு நாளும் நாம் சிறப்பாக இருக்கணும், நல்ல ஒரு வாழ்க்கையில் இருக்கணும் அப்படின்னா நவகிரகங்களின் அருளாசி தேவை. நவகிரகங்களும் நம்முடைய தலையை சுற்றி இயங்கிட்டு இருக்கு. ஜோதிட சாஸ்திரத்தின்படி பூமியை சுற்றி தான் எல்லா கோளும் சுற்றிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஜோதிடவியல் சொல்லுது. அறிவியல் படி சூரியனை தான் எல்லா கிரகமும் சுற்றுது, சூரியனை சுற்றி தான் எல்லா கிரகமும் வருது. ஆனால் ஜோதிடப்படி பூமியை தான் எல்லா கிரகமுமே சுற்றிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறது. இப்போ நம்ம பூமியில் இருக்கிறது யாரு? நாம. நமக்கு மேலே நவகிரகங்கள் சுற்றிக்கிட்டு இருக்கு. அதனினுடைய செயல்படியே நம்மளுடைய இயக்கம் இருக்கும் அப்படிங்கிறது தான் ஜோதிட சாஸ்திரத்தின் பொது விதி. அதில் வந்து நிறைய பேர் கேட்பாங்க, ஜோதிடம்னா என்ன, ஜோதிடத்தில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு பதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இதுதான். நவகிரகங்கள் நம்ம தலைமையில சுற்றிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தரோட தலைமையிலையும் நவகிரகம் சுற்றிக்கிட்டு இருக்கு. அந்த நவகிரகங்களினுடைய விரல் அசைவுக்கு தான் நாம் ஆடுறோம். இப்போ சனி திசை வருது அப்படிங்கும்போது நம்ம புத்தி மந்தமாயிடும். இது வந்து இயற்கை. சனி திசை சனி புத்தி காலங்களில் எவ்வளவு சுறுசுறுப்பான மனிதராக இருந்தாலும் அவருடைய புத்தி மந்தமாயிரும். ஏன்னா சனியினுடைய வேலை என்ன? மந்தப்படுத்துவது, நம்மளுடைய செயல்பாட்டை குறைப்பது. அதை அவர் வந்து செஞ்சிருவார். செவ்வாய் புத்தி செவ்வாய் திசை காலங்களில் என்ன பண்ணுவார்? கோபத்தை கொடுப்பார், அதீத கோபத்தை ஏற்படுத்துவார். வீடு கட்டுறதுக்கு யோகத்தை கொடுப்பார், நிலத்தை கட்டுறதுக்கு யோகத்தை கொடுப்பார், இந்த மாதிரி கொடுப்பார். நான் வந்து பொதுவான பலன் சொல்கிறேன். கிரகங்களினுடைய பொதுவான குணாதிசயங்கள் அந்த மனிதரையும் தாக்கும். ஸோ அந்த மனிதரும் அதற்கேற்றார் போல நடந்து கொள்வார். புதன் திசை புதன் புத்தியில் என்ன பண்ணுவாங்க? நல்ல ஞானம் வரும், யார் யார் எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம், கல்வி நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களினுடைய தசாபுத்தி காலங்களில் அந்த கிரகங்களினுடைய பண்புகளை மனிதன் உட்கிரகிக்கிறான்.
அதனால் நம்மளுடைய தலைக்கு மேலே கிரகங்கள் சுத்துது. தலைக்கு மேலே சுத்தக்கூடிய கிரகங்களினுடைய அந்த சக்தியை நாம் வந்து பெற்று நாம் வந்து அதற்கு தகுந்த மாதிரி இயங்குகிறோம். இதில் எந்த விதமான சந்தேகமே இல்லை. இப்போது உதாரணத்துக்கு சனியினுடைய பலம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது நாம் என்ன பண்ணோம், சனி பகவானுடைய பலத்தை அதிகப்படி. ஏன்னா சனியை மந்தன், அவர் குறைவான இயக்கத்தை கொடுப்பவர் என்றாலும் கூட அவரே ஆயுள்காரகராகவும் வருகிறார். சனி நல்லபடியாக ஜாதகத்தில் இருந்தால் தான் ஆயுள் தீர்க்கமாக இருக்கும். சனி கெட்டு போயிட்டாருன்னா ஆயுளில் பிரச்சனை பண்ணிடுவார். ஒவ்வொரு கிரகங்களுக்குமே பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. ஸோ அந்த சனீஸ்வர பகவானாகப்பட்டவரை சந்தோஷப்படுத்தணும். ரொம்ப பலகீனமாக இருக்கிறாருன்னா ஆயுளில் பிரச்சனையை கொண்டு வந்து கொடுப்பாரு. நாம் நம்மளுடைய முன்னோர்கள் வழியில், அதாவது இந்த சனீஸ்வரங்கள் நம்ம முன்னோர்களையும் குறிக்கக்கூடியவராக வர்றார். முன்னோர்கள் நம்ம தாத்தா பாட்டி ஹெல்த் வைஸ் ப்ராப்ளம் கொடுப்பாரு. அவங்க மூலமாக சொத்துக்கள் வராத மாதிரி செய்வார், பிரச்சனைகள் கொடுப்பார். இந்த மாதிரிலாம் செய்யறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சனியினுடைய காரகம் இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு சனி சரியா இல்லைன்னா இரும்பு சம்மந்தப்பட்டதால் பிரச்சனை ஏற்படுத்துவார். இப்படி சனியினுடைய பலத்தை அதிகப்படுத்தணும். இல்லை சனியின் வந்து மோசமான இடத்துல உட்காந்துட்டு இருக்கிறார், சனி பார்வை கொஞ்சம் டேஞ்சர் தான். அவருடைய பார்வை நமக்கு 7ஆம் இடத்துல விழுது அப்படிங்கும்போது மனைவியால் நமக்கு ஏதாவது பிரச்சனை வரும். ஸோ அந்த பார்வையை குறைக்கணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாம் நல்லெண்ணெய் தீபம் போட்டு சனீஸ்வரரை வேண்டிக்கிட்டா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா சனி பார்வை குறையும், சுப பார்வையாகும், நமக்கு அது நல்லது. இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்தையும் நாம் அதுக்கு தகுந்தாற் போல வசீகரம் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு ஃபஸ்ட்டு போங்க, எந்த திசை எந்த புத்தி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஆக்சுவலாக திசாநாதன் வந்து பலம் வாய்ந்தவரா புத்திநாதன் பலம் வாய்ந்தவரானா, திசை என்பது ரோடு மாதிரி, புத்திங்கிறது நாம் செல்லும் பாதை மாதிரி. ரோடும் நல்லா இருக்கணும், நம்ம புத்தியும் நல்லா இருக்கணும். ஒருவேளை இந்த ரோடு வந்து சரி இல்லை குண்டும் குழியுமா இருந்தால் கூட புத்தி சரியாக இருந்தால் நாம் வந்து எப்படியும் தப்பிச்சு ஓடி நாம் இடத்த சேர்ந்துடலாம். ரோடு குண்டும் குழியுமா இருந்தால் கூட நம்ம அந்த புத்தி கரெக்டாக இருந்தால் நம்ம ஓடிடலாம். ஸோ அதனால தான் ஜோதிடம் சொல்லுது, தசாநாதனை விட புத்திநாதன் வலுவாக இருப்பார், தசாநாதனை விட புத்திநாதனே தன்னுடைய செயலை சீக்கிரம் செய்வார் அப்படின்னு சொல்ல. ஸோ மேக்சிமம் இந்த திசைங்கிறத அதிகமாக நம்ம வாட்ச் பண்ணுறதில்ல, புத்தியை தான் வாட்ச் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு என்ன புத்தி நடக்குதுன்னு பாருங்கள். எந்த சனி புத்தியா, புதன் புத்தியா, குரு புத்தியா அப்படின்னு பாருங்க. ஸோ அந்த புத்திக்கான கிரகத்தை வழிபாடு செய்யுங்க, வேண்டிக்கோங்க, ரொம்ப நல்லது. அந்த புத்திக்கான கிரகம் உங்களுக்கு பலன்களை கொடுக்கும். சரிங்களா? இப்போ இந்த பதிவில் சொல்லக்கூடியது சுக்கிரனை வசீகரம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வழி. நவகிரகங்கள்ல சுக்கிரன் என்பவர் மிக முக்கியமான கிரகம்.
ஒவ்வொரு கிரகமுமே ஒவ்வொரு விதமான பலன்களை கொண்டது. இதில் இந்த சுக்கிரன் அப்படிங்கிறவர் எந்த அளவுக்கு முக்கியமான கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரனை சுக போகங்களின் அதிபதினு சொல்லுவோம். நகை, ஆபரணம், வீடு, வண்டி, வாகனம் இதுக்கெல்லாம் அதிபதி என்று சுக்கிரனை சொல்லுகிறோம். சுக்கிரன் சரியான முறையில் இருக்க வேண்டும். சுக்கிரன் கெட்டுவிட்டால் நமக்கு நல்ல மனைவி கிடைக்காது, வீடு அமையாது, நிலம் அமையாது, வாகனங்கள் அமையாது. சுகபோகமாக ஒரு மனிதன் வாழ்வதற்குண்டான சொத்துக்கள் இருந்தாலும் அதை அனுபவிக்க முடியாது. சுகபோகத்தை கெடுத்து விட்டுருவார். வசதி அதாவது செல்வத்தோடு இருக்கிறதுங்கிறது வேற, செல்வத்தோடு ஆடம்பரமாக இருக்கிறதுங்கிறது வேற. சரிங்களா? ரெண்டு பேருக்கும் ரெண்டு இதுவுமே வித்தியாசம் இருக்கு. ஸோ அந்த ஆடம்பரத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். சுக்கிரன் ஒரு வேளை பலமாக இல்லை அப்படின்னா அந்த ஆடம்பரத்தை நம்மளுக்கு தட்டி வச்சிருவார், பிரச்சனை பண்ணி விட்டுருவார். சரிங்களா? ஸோ அதுக்கான ஒரு பரிகாரமாக இதை நாம் செய்யணும். 2025 ஃபஸ்ட் டே அன்னைக்கு இந்த பரிகாரத்தை நாம் செஞ்சோம்னா என்னுடைய எஃபெக்ட் வருடமெல்லாம் இருக்கும். வருடம் முழுவதும் உங்களுக்கு இதுக்கான பாசிட்டிவிட்டி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு வருடமெல்லாம் உங்களுக்கு சுக்கிரனுடைய திருவருள் கிடைக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேங்க, ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா உங்களுக்கு ஆடம்பரமான வாழ்க்கை கிடைக்கும். ஆடம்பரமான வாழ்க்கை கிடைக்கும், அதில் எந்த விதமான டவுட்டும் இல்லை. இதுக்கு உங்களுக்கு என்ன தேவைன்னா பனங்கள் கண்டு தேவை அல்லது வெல்லம் தேவை. ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இது இல்லைங்கிறவங்க சர்க்கரை எடுத்துக்கோங்க. மூணாவது பட்சமாக முதல்ல பனங்கள் கண்டு, ரெண்டாவது வெல்லம், இல்லாத பட்சத்தில் சர்க்கரை. இந்த மூணு பொருளை எடுத்துக்கோங்க. அதாவது சாரி, இந்த மூணு பொருளை ஏதாவது ஒரு பொருளை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இந்த 2025 ஃபஸ்ட்டு டே அன்னைக்கு ஒரு கண்ணாடி டம்ளரில் சுத்தமான தண்ணீரை ஊற்றிக்கொள்ளுங்கள். தண்ணீரை ஊற்றிட்டு நீங்கள் பனங்கள் கொண்டு போகிற மாதிரி இருந்தால் ஒரு 2 பனங்கள் கொண்டு போட்டுக்கோங்க. போட்டு இதை அப்படியே பூஜை அறையில் வச்சுருங்க. மூடக்கூடாது, கிளாஸை மூடக்கூடாது, கிளாஸ் அப்படியே இருக்கட்டும். இதை அப்படியே நீங்கள் வந்து பூஜை அறையில் வச்சுருங்க. இப்படி நீங்கள் வச்சிட்டீங்க அப்படின்னு சொல்கிறச்ச உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த முதல் நாளில், வருடத்தின் முதல் நாள் தான் இதை செஞ்சு வைக்கிறீங்க இல்லையா? இது ஃபஸ்ட்டு டே செஞ்சு வைக்கிறதுனால நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும், நல்ல ஒரு ஈர்ப்பு. அது நெகட்டிவ் எனர்ஜி எல்லாத்தையுமே இந்த ஒரு பொருள் ஈர்த்துக்கும். மற்றும் நான் சொன்னேன் இல்லையா, ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டோரி சொன்னேன் இல்லையா, நம்ம தலைமையில கிரகங்கள் சுற்றுது, ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்குது அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா. அதில் சுக்கிரன் இருக்கார் இல்லையா, சுகபோகங்களின் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், கலஸ்தரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், அவரினுடைய பலம் குறைந்திருந்தால் அந்த பலத்தை அதிகம் செய்வதற்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு வச்சிட்டோம்னா நம்ம தலைமையில சுத்துற சுக்கிரன் பலமாவார். இப்படி சுக்கிரன் பலமாகும் பொழுது நம்மளுக்கு வீடு அமையும், வாகனம் அமையும், நல்ல துணைவி அமையும், குடும்பத்தில் சௌகரியம் சந்தோஷம் ஆகியவை அமையும். இது செஞ்சு வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு இந்த கண்ணாடி டம்ளரில் இருக்கிற தண்ணியை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு பூச்செடிக்கடியில் ஊற்றிடுங்க. அவ்வளோதான். ஒரே நாள் செய்யுங்க. காலையில் செஞ்சு வைங்க, அது நைட் ஃபுல்லாக இருக்கணும். அடுத்த நாள் காலையில் நீங்கள் எடுத்து ஊற்றிடுங்க, போதுமானதாக இருக்கும். நிச்சயமாக இதை செய்வதின் மூலமாக உங்களினுடைய அனைத்து விதமான அந்த ஒரு நெகட்டிவ் ஜோன் நீங்கி சுக்கிர பகவானினுடைய திருவருளால் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றம் கிடைப்பதை உங்களால் நிச்சயமாலும் பார்க்க முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும்னு நாம் நம்புகிறோம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.